நம்ம பூமியோட எதிர்காலம் நம்ம எல்லார் கையில தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த பூமியில ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சின்ன சின்ன மாற்றங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முயற்சியை இந்தியாவுடைய இஸ்ரோவும் அமெரிக்காவுடைய நாசாவும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதனோட பேர் தான் நிசார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இந்த நிசாரை பத்தின எல்லா விவரத்தையும் நம்ம வீடியோல நாம பார்க்க போறோம். Welcome to Vagai Times, அறிவின் களஞ்சியம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரியான அறிவியல் பூர்வமான விஷயங்கள் நிறைய பேரை போய் சேரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாசா மற்றும் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சியில இரும் பெரும் சக்திகள் அப்படின்னு சொல்லும் போது அது நாசாவையும் இன்னொன்னு இஸ்ரோவையும் நம்ம கண்டிப்பா சொல்லலாம். இப்போ இந்த இரும் பெரும் சக்திகள் ஒன்னா சேர்ந்து பூமியினுடைய ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு அசைவையும் நோட் பண்ணணும், அதை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் பெயர் நிசார் அப்படின்னு வச்சிருக்காங்க. நிசார் அப்படின்னா NASA ISRO synthetic aperture radar அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சோ இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் இஸ்ரோக்கும் நாசா இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை லான்ச் பண்ணியிருக்கணும். பட் ஒரு சில டெக்னிக்கல் ஃபால்ட்டால இதை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த வருஷம் இந்த நிசார் திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இந்த நிசார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம பூமியில நிலவக்கூடிய சூழல், நிலப்பரப்பு, கனிம வளம், இயற்கை வளம், காலநிலை மாற்றம், இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்ய ஒரு துல்லியமா அளவிடுறதுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் பேரு நிசார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தினுடைய பிரம்மாண்டமான நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பூமியின் இதய துடிப்பை கண்காணித்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூமியோட மேற்பரப்பை உயர் துல்லியத்தோட ஆராய்ச்சி செய்யக்கூடியது. அதாவது பூமியில அஞ்சுல இருந்து பத்து மீட்டர் அளவுக்கு ஆழமா போய் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ரேடார் உருவாக்கப்படுது. அதாவது நீங்க ஒரு சாக்லேட் பாரை போடுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த சாக்லேட் பாரை மிகவும் துல்லியமா கண்டறியக்கூடிய ஒரு வகையில உருவாக்கப்படக்கூடிய ஒண்ணுதான் இந்த நிசார். இது குறிப்பா காடுகள், விவசாயம், நீர்வளம், பனிப்பாறைகள் மற்றும் பேரிடர் மேலாண்மை இதை குறித்தின தகவல்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயமா இதை பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பா காலநிலை மாற்றத்தை பத்தின தகவல் எல்லாத்தையும் துல்லியமா கொடுக்கக்கூடியது. முக்கியமா இந்த கார்பன் சுழற்சி, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்றது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். அந்த எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வா இந்த நிசார் இருக்கும் அப்படின்னு அறியப்படுது. புவி வெப்பமடைதல் அப்படிங்கறத பத்தி உலகம் முழுக்க பேசினாலும் அதுக்கான ஆராய்ச்சிகள் எல்லா இடத்திலும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆர்டிக் மற்றும் அண்டார்டிக் கடற்பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு வேகமா அது உருகிட்டு இருக்கு, கடலுக்கடியில பனிப்பாறைகள் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி செய்யும் இந்த நிசார். இதுல இருக்கக்கூடிய தொழில்நுட்ப சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ரெண்டு வகையான ரேடார் யூஸ் பண்றாங்க.
ஒன்னு எல் ரேடார், ரெண்டாவது எஸ் ரேடார் அப்படிங்கிறது. எல் பேண்ட் சார் அப்படிங்கிறது நாசா கொடுத்திருக்கு. இது மிக குறைவான அதிர்வெண்ணை கொண்ட ஒரு ரேடார் அமைப்பு. இதோட சிறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மண்ணோட ஈரப்பதம், சின்ன சின்ன தாவரங்கள், உள்ள இருக்கக்கூடிய தாவரங்கள், புவியினுடைய அடுக்குகள், இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணும். அதிலும் ஒரு மரத்துல இருந்து இலை கீழே விழுதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணினுடைய ஈரப்பதம் எவ்வளவு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த எல் பேண்ட் சார் வந்து கண்டுபிடிச்சிடும். இப்போ எஸ் பேண்ட் சார் அப்படிங்கிறது இந்தியா கொடுத்திருக்காங்க. இதனுடைய அதிர்வெண் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமான அதிர்வெண். பூமியின் மேல இருக்கக்கூடிய மேற்பரப்பு, அதாவது நிலச்சரிவு, கட்டிடங்கள், சாலையில ஏற்படக்கூடிய பள்ளங்கள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இது துல்லியமா போட்டோ எடுக்கும். அதுவும் குறிப்பா வெள்ளம், நிலநடுக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்கு இந்த எஸ் பேண்ட் சார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நிசாருடைய முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. உலகையே பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை போட்டோ எடுக்கணும் பாத்துக்கோங்களேன். இது அசாதாரண திறமை தான் இந்த நிசாருடைய திறமை. ஏன்னா ஏற்படக்கூடிய மாற்றங்களை பனிரெண்டு நாளைக்கு ஒரு முறை கண்காணிக்கும் போது அந்த புவியினுடைய மாற்றங்களை சீரான இடைவெளியில கண்டறிய உதவுது. இன்ஃபர்மேட்ரிக் சிந்தட்டிக் அப்பென்ச்சர் ரேடார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நிசார்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த நிசாருடைய ஹார்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரேடார் அலைகளை ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அனுப்பும் போது அது திரும்பி வரக்கூடிய அந்த டைமை துல்லியமா அளவிட்டு எந்த இடத்துல செங்குத்தா இருக்கு, எந்த இடத்துல பூமி கிடைமட்டமா இருக்கு அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸையும் அக்யூரேட்டா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் இதை இந்த நிசாருடைய ஹார்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நிசார் அப்படிங்கிறது இந்த ஹியூமானிட்டிக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, பேரிடர் மேலாண்மையில இது ஆற்றக்கூடிய ஒரு பங்கு அப்படிங்கிறது அளப்பரியது. ஏன் நிலநடுக்கம், சுனாமி, எரிமலை வெடிப்பு இப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறதுக்கும், வெள்ளம், நிலநடுக்கம் அப்படிங்கிற எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கறத துல்லியமா கணக்கிடுறதுக்கும் இந்த நிசார் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேளாண்மைன்னு பார்க்கும்போது பயிர்களுடைய வளர்ச்சி, மண்ணினுடைய ஈரப்பதம், அதுல இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் எந்த அளவுக்கு அந்த சேதாரத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற எல்லா தகவலும் துல்லியமா இது கொடுக்க போகுது. சுற்றுச்சூழல் ஆய்வுல நமக்கு ஏற்கனவே தெரியும், காடுகள் அழிப்பு அப்படிங்கிற விஷயமோ பனிப்பாறைகள் உருகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம ஒரு தோராயமா சொன்னாலையும் இந்த நிசார் துல்லியமான கணக்குகளை நமக்கு கொடுக்க போகுது. நீர்வள மேலாண்மையில எவ்வளவு ஏரிகள் இருக்கு, எவ்வளவு ஆறுகள் இருக்கு, எவ்வளவு ஏரிகளை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு ஏரிகள் சேதப்படுது அப்படிங்கிற எல்லா தகவலும் இது கொடுக்கும். இந்த திட்டத்தினுடைய விவரங்கள் என்ன அப்படின்னா, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவப்பட போகுது. இது இந்தியாவினுடைய சக்தி வாய்ந்த G S L V Mark two rocket மூலயமா ஏவப்பட போகுது. இதனுடைய வெயிட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ இருக்கு. அதாவது ஒரு சின்ன காரோட வெயிட் அளவுக்கு இருக்கும். சுற்றுப்பாதை அப்படிங்கிறது பூமியிலிருந்து எழுநூத்தி நாற்பத்தோரு கிலோமீட்டர் உயரத்துல இது பூமியை சுத்தி எல்லா டீடைல்ஸையும் கலெக்ட் பண்ணும். நம்ம இந்த திட்டத்தை பத்தி ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாசாவுக்கும் இஸ்ரோவுக்கும் நடுவுல இந்த திட்டமானது கையெழுத்தானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் லான்ச் பண்ணல டெக்னிக்கல் எரரால. ஆனா இதை ஒன்ஸ் லான்ச் பண்ணிட்டாங்கன்னா தொண்ணூறு நாட்கள், அதாவது மூணு மாசத்துல இதனுடைய கம்ப்ளீட்டான செயல்பாடுகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சுட்டு என்டையர் டீடைல்ஸையும் பூமிக்கு சென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு நிசார் அப்படிங்கிற திட்டம் உலக அரங்குல இந்தியாவுடைய மதிப்பை மிகவும் உயர்த்தும் அப்படிங்கறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இந்த நிசார் திட்டம் வெறும் தொழில் புரட்சி அல்ல, மனித குலத்தை காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு புரட்சிகரமான திட்டம். இந்த அசாதாரண செயற்கைக்கோள் மூலம் பேரிடர்கள் வரும் பொழுது அதை முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிட்டு மனித குலம் காப்பாற்றப்படும். இந்த பூமியோட கனிம வளமும் இயற்கை வளமும் காப்பாற்றப்படும். நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து இப்படி ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்ததற்கு அந்த நாசாக்கும் இஸ்ரோக்கும் நம்மளுடைய நன்றியை கண்டிப்பா தெரிவிச்சுக்கணும். இந்த நிசார் நம்மளுடைய பூமியை காப்பாற்றுவதற்கான ஒரு மிகச்சிறந்த சகாப்தத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். உங்களுடைய ஆதரவுடன் இந்த திட்டத்தின் செயல்பாடுகள் பல பேருக்கு போய் சேரட்டும். அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்மளுடைய வாகை டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம ஒரு லைக் போட்டுடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.